நூற்றி ஐம்பது பொதறிவு கேள்விகளுக்கு விடையளித்தல், ஐம்பது சொற்களுக்கான ஒத்த சொற்கள், ஐம்பது சொற்களுக்கான எதிர் சொற்கள் மற்றும் முப்பது சமஸ்கிருத சொற்களுக்கான தமிழ் சொற்கள் போன்றவற்றை மிக குறைந்த நேரத்திற்குள் கூறி சோழன் உலக சாதனை படைத்த மூன்று வயது குழந்தை பவிஸ். மட்டக்களப்பு மாவட்டம் கருவப்பங்கேணியில் வசித்து வரும் பிரசாந்த் மற்றும் ரம்யா ஆகியோரின் மகன் மூன்று வயதும் ஆறு மாதங்களுமான பவிஸ். இவர் நூற்றி ஐம்பது பொதறிவு கேள்விகளுக்கான சரியான விடைகளை நான்கு நிமிடங்கள் மற்றும் இருபது நொடிகளில் கூறினார். மேலும் ஐம்பது சொற்களுக்கான ஒத்த சொற்கள், ஐம்பது சொற்களுக்கான எதிர் சொற்கள் போன்றவற்றை இரண்டு நிமிடங்களில் கூறி முடித்தார். இவர் முப்பது சமஸ்கிருத சொற்களுக்கான தமிழ் சொற்களை கூறி சோழன் உலக சாதனை படைத்தார். குழந்தையின் முயற்சியை உன்னிப்பாக கண்காணித்த சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணை செயலாளர் திரு கதிரவன் தானா இன்பராசா, மட்டக்களப்பு மாவட்ட பொதுச் செயலாளர் திரு சிவவரதகரன் மற்றும் செயற்குழு உறுப்பினர் கவிஞர் திரு தனுராஜ் போன்றோர் உலக சாதனையாக பதிவு செய்தனர். தொடர்ந்து இந்த நிகழ்விற்கு முதன்மை விருந்தினராக பங்கு கொண்ட மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், நடுவர்களுடன் இணைந்து சோழன் உலக சாதனை படைத்த குழந்தை பவிசுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், தங்கப்பதக்கம், நினைவு கேடயம், அடையாள அட்டை மற்றும் ஃபைல் போன்றவற்றை வழங்கி பாராட்டினார்.